ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல கோதுமை மாவை நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கோதுமை, முழு கோதுமை இருக்கு இல்லைங்களா, அதுதான் நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதில் இந்த கோதுமையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வறுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இங்கே எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுன்றதை நான் சொல்லிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு இந்த கோதுமையை நம்ம வறுத்து எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்குற அந்த நெய்யை வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வறுக்கிறதுக்கு சரியாகவே போயிடும். அதனால் இதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்க தேவையில்லை. ஒரு ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும். இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம்னாலே இது எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு நல்லா வந்து கரெக்டாக இருக்கும். கடாயில் நெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா கோதுமையை இந்த மாதிரி நல்லா படபடன்னு பொரிஞ்ச அளவுக்கு, பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே ஆற வச்சுக்கலாம். நல்லா சில்லுன்னு ஆகட்டும். பாருங்கள், வறுக்கும் போது இந்த மாதிரி நல்லா படபடன்னு சவுண்டு வரணும். நமக்கு பொரியிற மாதிரி அந்த சவுண்டு வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ இதை தட்டில் போட்டு நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இதே போல் நம்ம ஒரு சில இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து வறுத்துக்கலாம். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாதாம் பருப்பு ஒரு 10 பருப்பு போல் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை, வேர்க்கடலை, இந்த மாதிரி ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட்ஸை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு பாதாம் பருப்பு 10 போல் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும். இதில் வந்து காஞ்ச திராட்சை சேர்க்குற மாதிரி இருந்தால் நமக்கு உடனே வந்து ஒரு நாளில் இல்லை 2 நாளில் சாப்பிட்றணும். அப்படி இல்லை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணணும்னா காஞ்ச திராட்சையை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்பு ஒரு 2 ஸ்பூன், காஞ்ச திராட்சை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூனில் லைட்டாக வந்து பாலில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொடுக்கலாம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி குடித்தோம்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இதை ஸ்நாக்ஸ் போல் கூட யூஸ் பண்ணலாங்க. கொஞ்சமாக வந்து பவுடர் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த நெய் ஒரு ஸ்பூனை நல்லா சூடு பண்ணி அதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன லட்டு மாதிரி பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அதில் வந்து சர்க்கரை பவுடர் வந்து சேர்க்கலாம், இல்லைனா கல்கண்டு பவுடர், இல்லைனா வெல்லம் பவுடர் சேர்த்துக்கலாம். இல்லைனா பவுடர் வந்து வெறுமனே பால் மட்டும் ஊற்றி கூட நீங்கள் அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.